அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தென்மண்டல தளபதிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தேவேந்திர வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை தேவேந்திர வேளாளர் அரசாணையை பெற்றுத் தந்த இயக்கம் அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தென்மண்டல தளபதிகளாக முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் அண்ணன் KT Rajendra Balaji அவர்களும், அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan அவர்களும், அருமை அமைச்சர் அன்பு சகோதரி VM Rajalakshmi அவர்களும், அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன் அவர்களும், அருமை அண்ணன் அமைச்சர் தூத்துக்குடியைச் சேர்ந்த அருமை அண்ணன் சண்முகநாதன் அவர்களும், சீரத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் அவர்களும் மற்றும் பல்வேறு கழக நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய போராளி தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் சமூகத்திற்காக பாடுபட்ட அருமை அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் புரட்சி தலைவி பொன்மன செம்மல் எம்ஜிஆர் கண்ட தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசையோடு இந்த சமூகத்திற்காக அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே அருமை அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் தங்க தாரகை அம்மா அவர்களோடு நெருக்கமாக இருந்து அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருந்தார். இப்பொழுது இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை, நாம் இந்த தேசத்திலே 7 உட்பிரிவுகளாக இருந்தோம். தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை பெற்றுத் தந்த அருமை அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தென்மண்டல தளபதியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமை அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள் வருகிறார். அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji அவர்களும், கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள் செல்லப்பாண்டியன் அவர்களும், குட்டியப்பா அவர்களும், அன்பு சகோதரி ராஜலட்சுமி அவர்களும், அருமை அண்ணன் சண்முகநாதன் அவர்களும், பல்வேறு கழக நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் என அரசாணையை பெற்றுத்தந்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிக்க கழக பொதுச் செயலாளருடைய தென்மண்டல தளபதிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமை அண்ணன் சண்முகநாதன் வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் KT Rajendra Balaji வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் தூத்துக்குடி மண்ணுக்கு சொந்தக்காரர் கடம்பூர் ராஜு வந்து கொண்டிருக்கிறார். அருமை அண்ணன் செல்லப்பாண்டியன் வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் குட்டியப்பா வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள், அன்பு சகோதரி ராஜலட்சுமி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வழிகாட்டுதலின்படி இன்றைய தினம் தமிழ் தேசிய போராளி அருமை அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதல்படி தென்மண்டல தளபதிகளாக அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள், தென்மண்டல தலைவர் அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள், அருமை அண்ணன் சண்முகநாதன் அவர்கள், கடம்பூர் ராஜ் அவர்கள், செல்லப்பாண்டியன் அவர்கள், குட்டியப்பா அவர்கள், தம்பி மான்ராஜ் போன்ற ராஜலட்சுமி, கடம்பூர் ராஜு மற்றும் ஐயா முபாரக் ஐயா, பல்வேறு கழக நிர்வாகிகள், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி தமிழரின் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. புண்ணிய பூமியா இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கழக நிர்வாகிகள், தென்மண்டல தளபதிகள், இந்த வருங்காலத்தை அரசவை அலங்கரிக்க போன்ற அமைச்சர்கள் இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக இந்த இடத்திலே வந்து மரியாதை செலுத்துகின்றார்கள். அண்ணன் KT Rajendra Balaji அவர்களின் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. அருமை அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள் சார்பாக வீர வணக்கம். கழக நிர்வாகிகள், கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அன்பு அண்ணன் கடம்பூர் ராஜ் அவர்கள், அருமை அண்ணன் சண்முகநாதன் அவர்கள், அருமை அண்ணன் குட்டியப்பா அவர்கள், அன்பு சகோதரி ராஜலட்சுமி அவர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் சார்பாக புரட்சி தமிழர், புரட்சி தமிழர் எடப்பாடியார் தேவேந்திர வேளாளர் மக்களுக்கு அரசாணை. ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி முன்னாள் எம்எல்ஏ அன்பு அண்ணன் மோகன், தயவு செய்து கழக நிர்வாகிகள் யாராவது பேர் விட்டு போயிருந்தா கவனிச்சுக்கோங்க. எங்க அண்ணன் கேட்டியார் சொல்ற மாதிரி உங்கள் அத்தனை பேரையும் சத்தியமாக சொன்னதாக நினைத்துக் கொள்ளுங்கள். கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தேவேந்திர வேளாளர் அரசாணையை பெற்றுத் தந்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எந்த இயக்கத்துக்கும் இல்லாத பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. தேவேந்திர குல மக்களை, தேவேந்திர குல வேளாளரின் அரசாணையை பெற்றுத் தந்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆற்றல் மிக்க கழக செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய வழிகாட்டுதலின்படி தென்மண்டல தளபதிகளாக அரசியல் சாணக்கியர்களாக இன்று இந்த இடத்திலே மரியாதையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அருமை அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள், அருமை அண்ணன் KT Rajendra Balaji அவர்கள், விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் எங்கள் அமைச்சருமான அண்ணன் KT Rajendra Balaji அவர்களோடு அன்பு தம்பி சிவத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் அவர்கள், அருமை சகோதரர் எங்களது சமூகத்தை நேசிக்கின்ற வழக்கறிஞர் நேதாஜி சுபாஷ் சேனையுடைய தலைவர் மகாராஜன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். சுபாஷ் சந்திர போஸ் சேனையினுடைய நிறுவன தலைவர் மகாராஜன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். தென்மண்டல தளபதிகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தமிழர்களுடைய தென்மண்டல தளபதிகள், அருமை கழகத்தினுடைய முன்னோடி நிர்வாகிகள், அமைச்சர் கூட வந்திருக்கின்ற முன்னாள் இந்நாள் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், அன்பு தம்பி விருதுநகர் கலைவாணன் மற்றும் ஒன்றிய செயலாளர் அழகாவரியன், பள்ளப்பட்டியைச் சேர்ந்த அழகர் மற்றும் எங்களுடைய இலக்கு ஐயா பொதுச் செயலாளர்களுடைய நீங்கள் வழிகாட்டுதன்படி இந்த நாளிலே இங்கு எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய தமிழ் தேசிய போராளிக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் அண்ணன் KT Rajendra Balaji போன்ற மற்ற மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் சேர்ந்து கண்டிப்பாக எங்களுக்கு பெற்றுத்தர.